கள்ளர் பள்ளிகளை பள்ளி கல்வித்துறையுடன் இணைக்கும் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிமுக சார்பில் நடைபெறும் உண்ணாவிரத போராட்டம் முடிவதற்குள் அரசு உரிய உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் கோரிக்கை. இல்லையெனில் அதிமுக தொடர்ந்து போராடும் என உசிலம்பட்டியில் ஆர் பி உதயகுமார் பேட்டி. Madurai மாவட்டம் உசிலம்பட்டி அருகே செக்கானூரணியில் வரும் இருபத்தி நான்காம் தேதி கள்ளர் சீரமைப்பு துறையின் கீழ் இயங்கும் பள்ளிகளை தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறையுடன் இணைக்கும் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிமுகவின் Madurai, தேனி, திண்டுக்கல் என மூன்று மாவட்டத்தின் சார்பில் நடைபெறும் உண்ணாவிரத போராட்டத்தின் பிரச்சார வாகனத்தை இன்று உசிலம்பட்டி அரசு போக்குவரத்து பணிமனையில் இருந்து முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் கொடியசைத்து துவக்கி வைத்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார், தியாகத்தையும் உழைப்பையும் வரலாற்று சின்னங்களாக இருக்கும் கள்ளர் சீரமைப்பு பள்ளிகளை மாற்றம் செய்ய முயற்சி நிர்வாக மாற்றம் என்று கடந்து செல்ல முடியாது. இது ஒரு தியாக வரலாற்றை அழிப்பதற்கான முயற்சி. இதை வன்மையாக எடப்பாடி பழனிசாமி பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கண்டன அறிக்கை வெளியிட்டு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என எச்சரிக்கை செய்தார்கள். இருந்தபோதும் இந்த அரசு செவி சாய்க்கவில்லை. ஆகவேதான் நாங்கள் காவல்துறையில் உரிய அனுமதியை பெற்று வரும் இருபத்தி நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செக்கானூரணியில் உண்ணாவிரத போராட்டம் நடத்தவுள்ளோம். அதிமுக அறவழியில் இன்று ஒட்டுமொத்த இந்த மக்களின் உணர்வுகளை பிரதிபலிக்கும் வகையிலும் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கும் வகையிலும் போராடி வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் நடந்த கைரேகை சட்டத்திற்கு எதிரான போராட்டத்தை இளைய சமுதாயத்திற்கு எடுத்து செல்லும் வகையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பெருங்காமநல்லூரில் ஐந்து ஏக்கர் நிலம் ஒதுக்கி ஒன்றே கால் கோடியில் நினைவு இல்லம் எனும் தியாக வரலாற்றின் அடையாள சின்னமாக பெருங்காமநல்லூர் தியாகிகள் நினைவு மண்டபத்தை அமைத்துக் கொடுத்தார்கள். அப்படி தியாக வரலாற்றில் வழிவந்துள்ள கள்ளர் சீரமைப்பு பள்ளிகளை இன்று நிர்வாக மாற்றம் என சொல்லி வரலாற்றை அழிக்க துடிக்கும் திமுக அரசை கண்டித்து உண்ணாவிரத அறப்போராட்டம் அனைத்து கட்சிகளையும் அரவணைத்து மாபெரும் வெற்றி போராட்டமாக அமையும். இந்த உண்ணாவிரத போராட்டம் முடிவதற்குள் அரசு செவிசாய்த்து உரிய உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் கோரிக்கை. அப்படி இல்லை என்றால் எங்கள் மூத்த நிர்வாகிகளிடம் கலந்து பேசி அரசு எப்படி நடவடிக்கை எடுக்கிறதோ அதை பொறுத்து இந்த உரிமையை நிலைநாட்டும் வரை அதிமுக தொடர்ந்து போராடும் என பேட்டியளித்தார்.
காவல்துறையிலே நம்முடைய சட்ட வல்லுநர்கள், வழக்கறிஞர்கள், நம்முடைய சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் அவர்களிடத்தில் காவல்துறை இன்றைக்கு அனுமதி கேட்டிருக்கிறோம். அவர்கள் பரிசீலனை வைத்திருக்கிறார்கள். அனுமதி அவர்கள் அனுமதியை பெற்று இந்த உண்ணாவிரத அறப்போராட்டம் அறவழியிலே இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்த பகுதி மக்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கின்ற வகையிலும் இந்த உணர்வுக்கு மதிப்பளிக்கின்ற வகையிலும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தொடர்ந்து போராடி வருகிறது. நம்முடைய கைரேகை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அந்த வரலாற்றை இங்கே பேசுகிற போது எடுத்து சொன்னார்கள். அந்த வரலாற்றை நூற்றாண்டுகளுக்கு நினைவிலே இளைய தலைமுறைக்கு எடுத்துச் சொல்கின்ற வகையிலே தான் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஐந்து ஏக்கர் நிலம் ஒதுக்கீடு செய்து பெருங்காமநல்லூர் அந்த தியாக பூமியிலே ஒன்னேகால் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து அந்த நினைவு இல்லம் என்று சொல்வதை காட்டிலும் ஒரு தியாக வரலாற்றினுடைய அடையாள சின்னமாக அந்த பெருங்காமநல்லூர் தியாகிகளுடைய நினைவு மணிமண்டபத்தை அமைத்து கொடுத்தார்கள். ஆகவே அந்த போராட்டத்தினுடைய சுவடுகள் இன்றும் ஆறாத ரணமாக நம் மனதிலே இருக்கிறது, இதயத்திலே குடிகொண்டிருக்கிறது. அப்படி தியாகத்தினுடைய வழி வந்திருக்கிற அந்த